சவுதி அரேபியாவில் வச்சு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான, இல்லைனா ரஷ்யா உக்ரைன் போரை பற்றின அந்த அமைதி பேச்சுவார்த்தையானது அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்படி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம், இல்லை இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலையை உக்ரைன் பார்த்துட்டு போயிட்டாங்க. அந்த செய்தி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு 330க்கும் அதிகமான ட்ரோன்ஸை ரஷ்யாவோட தலைநகர் மாஸ்கோவின் மேலே இந்த 2022 தொடங்கின யுத்தத்தில் இந்த அளவுக்கு பெரியசா ஒரு தாக்குதல் நடத்தலைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இது இப்போ என்ன மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்குன்னா, உக்ரைனை எதுக்காக இன்னும் ரஷ்யா விட்டு வச்சிருக்கு? ஏன்னா ஒரு 90க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் மாஸ்கோ டார்கெட் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது கூடவே சேர்த்து இன்னும் பல செய்திகள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவை சமீபத்தில் ரஷ்யா கேப்சர் பண்ணாங்க. உக்ரைனோட கண்ட்ரோலில் இருந்த ஒரு ரஷ்யாவோட பகுதி. அந்த ஆப்ரேஷனான எப்படி நடந்துச்சு, இல்லை அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் சம்பவங்கள் நடந்துச்சுன்றது சில தகவல்கள் இப்போ வெளியில் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே தாமுகிருஷ்ணன், TP Trendings. இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியாவில் இந்த ஒரு பீஸ் டாக் இல்லை நெகோசியேஷன் டாக்ன்றது முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த நெகோசியேஷன் பேச்சுவார்த்தைன்னு சொல்கிறத விட உக்ரைனை கூப்பிட்டு வச்சு நீ இதை தான் பண்ணணும்னு அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்டராக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இதுலேருந்து வந்த செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க, இல்லை இதுலேருந்து வந்த செய்திகளை நீங்கள் கேட்டிருந்தீங்கனாலே ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். உக்ரைனோட பீஸ் டீலை அமெரிக்கா இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணலை. அமெரிக்காவால் சஜஸ்ட் பண்ணப்பட்ட டெம்பரரி சீஸ்ஃபயர், அதாவது தற்காலிக போர் நிறுத்தத்தை உக்ரைன் இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பிளான்ன்றது முழுக்க முழுக்க அமெரிக்காவோட தான். ஸோ இந்த இடத்துல உக்ரைனோட பேச்சுவார்த்தைகள் இல்லை உக்ரைனோட முடிவுன்றது அந்த இடத்துல கேட்கப்படலை. இதுக்கு கைமாறா இப்போ அமெரிக்கா என்ன பண்ண போறாங்கன்னா, உக்ரைனுக்கு நிறுத்தப்பட்டுச்சுல்ல அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட், இல்லை உக்ரைனுக்கு என்னென்ன உதவிகள் எல்லாம் தேவைப்பட்டுச்சோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிசியூம் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக இது அமெரிக்காவோட கேம் பிளான் மட்டும்தான். ஆனால் இந்த இடத்துல உக்ரைன் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மேஜரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து உக்ரைனோட மேஜரான ஒரு பிளான்ன்றதையும் தாண்டி என்ன பண்ணாலும் என்னால் இதை தொடர முடியுன்றதை நேரடியாக அமெரிக்காவோட முகத்தில் அரைஞ்ச மாதிரியே ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இப்போ ரஷ்யா மேலே உக்ரைன் ஒரு பெரிய ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த செய்திகள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 337 சூசைட் ட்ரோன்ஸ்ன்றது ரஷ்யாக்குள்ள செலுத்தப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா 90க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவை போயிட்டு தாக்கியிருக்கு. மீதமுள்ள ட்ரோன்கள் ரஷ்யாவோட பல்வேறு பகுதிகளை நோக்கி போயிருக்கு. குறிப்பாக ராஸ்டோவான்டன் பகுதின்னு சொல்லலாம். இந்த 90 ட்ரோன்களில் 67 ட்ரோன்ஸுக்கும் அதிகமாக ரஷ்யா இன்டர்செப்ட் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல பாதிப்புகள்ன்றது குறிப்பாக சொல்லணும்னா 12 அப்பார்ட்மெண்ட்ஸ் மேலே ஸ்ட்ரைக் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. இன்னும் பல இடங்கள்ல இந்த ட்ரோனோட இம்பாக்ட்னால நிறைய பேருக்கு இன்ஜுரியானது ஏற்பட்டிருக்கு. 22 நபர்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட இதில் காயமடைஞ்சிருக்காங்க.
2 பேர் இறந்துட்டதா அஃபிஷியலாக செய்திகள் வெளியில் வந்திருக்கு. ஆனால் இந்த எண்ணிக்கைகள் இன்னும் அதிகமாகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைன் இதில் முழுக்க முழுக்க டார்கெட் பண்ணியிருக்கிறது சிவிலியன் பில்டிங்ஸ் மட்டும்தான். மற்றபடியே எந்த ஒரு மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ இல்லை வேற ஏதாச்சும் ஆயில் பிளான்ட் இல்லை ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இது எதையுமே அவங்க டார்கெட் பண்ணலை. ஜஸ்ட் ஒரே ஒரு கிளியர் மெசேஜ்க்காக என்னால் உக்ரைனிலிருந்து மாஸ்கோவை அடிக்க முடியும், இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறப்பவே, அதாவது நீங்கள் வந்து எங்களை எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தினாலும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை வந்து போட்டு கம்ப்ரஸ் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் அது எல்லாத்தையும் தாண்டி எங்களால் அடிக்க முடியுன்றதை இந்த இடத்துல ஒரு கிளியரான ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இது உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக முடியுமா, இல்லை உக்ரைன் வந்து இதை காமிச்சு வேற ஏதாச்சும் பெருசாக பண்ண முடியுமா, இது ஒரு விக்டரியை கிளைம் பண்ணிக்க முடியுமானா இது இன்னமும் இந்த யுத்தத்தை ட்ரிகர் தான் பண்ணும். ஏன்னா இந்த டைமில் உக்ரைனோட மீடியாஸ்லாம் இது எப்படி தெரியுமா போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ரஷ்யா வந்து எங்களை ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு யூஎஸ் மூலியமா தள்ள ஆரம்பிச்சாலும் எங்களால் ரஷ்யாவை அடிக்க முடியுன்றதை இது ஒரு பெரிய பிஆர் ஒரு ப்ரொபகண்டாவாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா ரஷ்யாவோட ஈகோவை இன்னும் ட்ரிகர் பண்ண மாதிரி தான் ஆரம்பிக்கும். அது உக்ரைனுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 30 நாள் அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யா ஒத்துக்குவாங்களா, இல்லை ரஷ்யா வந்து இந்த சீஸ் ஃபயருக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அஃபிஷியல் ரியாக்ஷன் இன்னும் எதுவும் வரல. ஆனால் மோஸ்ட்டாக இந்த 30 நாள் சீஸ் ஃபயருக்கு ரஷ்யா ஒத்துக்க போறதில்லை. காரணம், ஏற்கனவே 2024 ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, டெம்பரரி சீஸ் ஃபயர்ன்ற ஒரு வார்த்தையே இந்த இடத்துல வரக்கூடாது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி பல நேரங்களில் ரஷ்யாவை ஏமாத்திருக்காங்க. குறிப்பாக 2022 இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட கான்வாய் அந்த ஒரு 20 கிலோமீட்டர் நீளம் இருந்துச்சுல, ரஷ்யாவோட ஒரு பெரிய பீரங்கி படை கீவை முற்றுகையிடத்துக்காக, அதையே நாங்கள் இவங்களோட பேச்சை கேட்டு தான் நிறுத்தி வச்சிருந்தோம். ஆனால் அந்த டைமில் எங்களுக்கு உதவிகள் பண்ணுற மாதிரி இல்லைன்னா இந்த யுத்தத்தை சீக்கிரம் முடிக்கிற மாதிரி அந்த பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தி கடைசியில் ரஷ்யாவோட முதுகில் தான் குத்துனாங்க. இதே மாதிரி திரும்பவும் ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயர் டீலுக்கு ஒத்துக்கணும்னா அந்த டைமில் உக்ரைனை ரீஆர்ம் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல அமெரிக்காவோட உதவிகள் உக்ரைனுக்கு பெருசாக வருதோ இல்லையோ, ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளோட உதவிகள் கண்டிப்பாக உக்ரைனுக்கு அதிக அளவில் வந்து சேர்ந்துரும். இந்த யுத்தத்தை இது இன்னமும் பெருசாக்கும். ஸோ கண்டிப்பாக எப்பவுமே இந்த ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயர் டீலுக்கு நாங்கள் ஒத்துக்க போகிறதில்லன்றதை ஆல்ரெடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சொல்லிட்டாரு. ஸோ இந்த 30 நாள் சீஸ்ஃபயர் டீலுன்றதை ரஷ்யா அக்செப்ட் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கு நடுவில் வெள்ளிக்கிழமை, வரப்போகிற வெள்ளிக்கிழமை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நேரடியாக ஒரு டெலிஃபோனிக் கான்வர்சேஷனில் ஈடுபட போகிறத சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடேன்றது ரஷ்யாவோட ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் டே. அந்த நாளில் இந்த ஒரு ரெண்டு முக்கியமான தலைவர்களும் ஒன்றா சேர்ந்து பேச போகிறாங்கிறத ஜஸ்ட் ஒரு கான்வர்சேஷனுன்றதை தாண்டி அடுத்த கட்டமாக இந்த யுத்தத்தோட அமைதி பேச்சுவார்த்தை எப்படி கொண்டு போகிறது, இல்லைனா இந்த யுத்தத்தை முடிச்சதுக்கப்புறம் நார்மலைசேஷன் எப்படி பண்ணுறதுன்றதை மையப்படுத்தி கண்டிப்பாக இது அமையும்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு நடுவில் இந்த டவுன் ஆஃப் சுட்ஸா இல்லை இந்த கர்ஸ்ல நடக்கக்கூடிய அந்த பேட்டிலானது திரும்பவும் இன்டென்சிஃபை ஆகியிருக்கு. நான் எத்தனை தடவை சொன்னாலும் சில பேர் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கர்ஸ்க் பேட்டில்ன்றதுல இப்போ உக்ரைனுக்கு எப்படி சொல்றது, ஒரு பெரிய டிஃபீட்டை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. 280 ஸ்கொயர் கிலோமீட்டராக இருந்தது இப்போ 190 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு வந்துருச்சு. 200 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு கீழே குறைஞ்சிருச்சு. இதுக்கு நடுவில் அந்த ஒரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்கல்ல, ரஷ்யாவோட கேஸ் பைப் லைன்ஸ் ஏற்கனவே யூஸ் பண்ணப்படாத அந்த கேஸ் பைப் லைன்ஸை பயன்படுத்தி உக்ரைனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் பண்ணது. அதை பற்றின சில தகவல்கள் இப்போ வெளியில் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் ஜோம்பின்ற ஒரு கோட் நேம் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க.
இது வந்து லாஸ்ட் ஒரு 3 நாள்லையோ 4 நாள்லையோ நடந்த சம்பவம் இல்லை, பல நாட்களாக ஆல்மோஸ்ட் வந்து எப்படி சொல்கிறது 2.5 மாசமாக இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு பிளான் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை எக்ஸிக்யூட் பண்ணுன்றதுல ரொம்பவே தெளிவாக இருந்திருக்காங்க. இந்த எக்ஸிக்யூஷனுக்கு 800 வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுலேயும் இந்த கேஸ் சேம்பர்ஸ் இருக்குல்ல, இது ஆல்ரெடி என்னதான் அவங்க யூஸ் பண்ணலனாலும் அதுக்குள்ள அளவுக்கு அதிகமான கேசஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது உள்ள அவங்க ஒரு ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ ரெண்டு எண்ட்லையும் ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய, ஏன்னா உக்ரைனோட பார்டரில் இதுக்கான ஒரு எண்ட் இருக்குது, அந்த எண்டை கேப்சர் பண்ணுற வரைக்கும் ரஷ்யா அவங்களோட ஃபார்வர்ட் கவுண்டர் அஃபென்சிவாக பண்ணியிருக்காங்க. அந்த முனை, அந்த பைப்போட மறுமுனை இருக்கக்கூடிய பகுதி இவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி ரஷ்யாவோட இந்த கேஸ் பம்பிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்கல்ல, உள்ள ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதை ரெண்டுத்தையும் பயன்படுத்தி உள்ள இருக்கக்கூடிய எல்லா கேஸையும், உள்ள இருக்கக்கூடிய அத்தனை இயற்கை எரிவாயுவையும் பம்ப் பண்ணி வெளியில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பல கட்டத்தில் அதில் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. ஏன்னா உள்ள மனிதர்கள் அனுப்புறப்போ அவங்களோட உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக பல கட்ட சோதனைகளை ஏற்படுத்தி அதுக்கப்புறமா உள்ள ஆக்சிஜனை வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்சிஜனை வச்சு ஃபில் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் இந்த பைப்பில் ஏதாச்சும் உடைப்புகள் ஏற்பட்டால் அவங்க தங்குறதுக்கு உள்ள அத்தனை வசதிகளும் செய்யப்படுற மாதிரி பல அறைகளை கட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கடைசி ஒரு 2.5 மாசமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ப்ராப்பராக பிளான் பண்ணி உக்ரைன் எதிர்பாராத நேரத்தில் உள்ள பூந்து அடிச்சதுனால தான் இந்த டவுன் ஆஃப் சுஜா, குறிப்பாக அந்த இண்டஸ்ட்ரியல் ஜோன்ன்றது இவ்வளவு சீக்கிரம் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இதை வந்து ஒரு மேஜரான விஷயமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைனோட ஒரு பெரிய ட்ரோன் அட்டாக், இந்த பக்கம் 30 நாள் சீஸ் ஃபயர், ரஷ்யா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை இப்போ எட்டி இருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த ட்ரோன் அட்டாக்கு ரிவெஞ்ச்ன்றதை ரஷ்யா பண்ணுவாங்க. ஆனால் அது எப்போ பண்ணுவாங்க, எப்படி பண்ண போறாங்கன்றது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வியாக இருக்கு. ஸோ உக்ரைனோட இந்த ஒரு மோட்டோக்கு பின்னாடி அமைதி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க அதே டைம்ல மாஸ்கோ அடிக்கிறதுக்கான மெயினான ஒரு காரணம் என்ன, இதை பற்றின பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.